இப்ப நம்ம இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயில்ல. இந்த கோவில்ல இருக்கிற பெயிண்டிங்ஸ், அருங்காட்சியகத்துல இருக்கிற அந்த ஓவியத்தை பாத்தீங்கன்னா என்னன்னா, இதுல வந்து பாத்தீங்கன்னா சிவனுடைய உருவம் இருக்கு. இது ரொம்ப ஆட்சி தரக்கூடிய விஷயம் என்னன்னா, இறைவனுடைய கால்களை பார்க்கும்போது விரல்கள் வந்து பாத்தீங்கன்னா இடம் மாறி இருக்கும். அதாவது கட்ட விரல் இருக்க வேண்டிய இடத்துல சுண்டு விரலும், சுண்டு விரல் இருக்க வேண்டிய இடத்துல கட்ட விரலும். எப்பயாச்சும் வந்தீங்கன்னா பாருங்க, அதுக்கான காரணத்தை சொல்றேன். ஓவிய முறைகள் வந்து பல விதத்துல இருக்கு. அதாவது தேவர்கள், மனிதர்களை, ரிஷிகளை, முனிவர்கள், இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதத்துல வரைவாங்க. அது மாதிரி ஓவிய முறை ஆலங்கரண ஓவிய முறை அப்படின்ட்டு ஒரு ஓவிய முறை. அந்த ஓவிய முறை இது பாத்தீங்கன்னா ஓவியர்கள் வந்து இறைவனை வந்து மேம்படுத்தி காட்டணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி விரல்களையோ இல்ல ஆயுதங்களையோ அவங்களுடைய ரொம்ப முக்கியமான சில பகுதிகளை வந்து பாத்தீங்கன்னா இடமாற்றி காட்டுறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஓவியத்துல சிறப்பு தன்மையா வந்து விளங்கியிருக்கு. கிட்டத்தட்ட இங்க இருக்கிற எல்லா பெயிண்டிங்ஸ்லயும் பாத்தீங்கன்னா இறைவனுடைய விரல்கள் வந்து பாத்தீங்கன்னா இடம் மாறிதான் இருக்கும். அடுத்த முறை தஞ்சை வந்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாரும் இந்த ஓவியத்தை பாருங்க.